இந்த வரவேற்பை நல்கிய உங்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். நடைபெறவுள்ள இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் தேசிய அளவில் ஒரு வியூகத்தை அமைத்து india கூட்டணி உருவாவதற்கு வழிவகுத்தார். india கூட்டணி அகில இந்திய அளவிலே இன்றைக்கு வலுப்பெற்று வருகிற ஒரு மாபெரும் கூட்டணி. கடந்த பத்தாண்டு கால modi யின் அவலம் நிறைந்த ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு, நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்கிற பொறுப்புணர்வோடு தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் மேற்கொண்டிருக்கிற இந்த முயற்சி வெற்றி பெற வேண்டும். அவருடைய வாழ்த்துக்களோடு மறுபடியும் நான் இந்த தொகுதியிலே வேட்பாளராக போட்டியிடுகிறேன். அண்ணனுடைய கரத்தை வலுப்படுத்திட, திராவிட முன்னேற்ற கழகத்தின் கனவை நனவாக்கிட பானை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை உருவாக்கி அத்துடன் நின்றுவிடாமல் அதிமுக எதிர்ப்பு என்பதை மட்டுமே முன்னிறுத்தாமல் பாரதிய ஜனதாவை அகில இந்திய அளவிலே அப்புறப்படுத்துவது இன்றைய தேவையாக இருக்கிறது. ஆகவே அதை உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும் என்கிற பொறுப்புணர்வோடு இந்த கூட்டணியை அமைத்திருக்கிற அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்திட அவருடைய வாழ்த்து பெற்ற சின்னமான பானை சின்னத்திலே உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை முத்திரையிட வேண்டும் என கேட்டு இந்த வரவேற்பை நல்கி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் நன்றி சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் வெற்றியின் சின்னம், மக்களின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், தளபதி ஸ்டாலின் அவர்களின் சின்னம், வெற்றியின் சின்னம். நன்றி, நன்றி.